சுமைகளை இயேசுவிடம் ஒப்படைத்தல். வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கிறது என்றார். மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டு முதல் முப்பது வரை. இயேசு இந்த வார்த்தைகளை கலிலேயாவில் போதனை செய்தபோது கூறினார். அக்காலத்தில் மக்கள் மத தலைவர்களின் கடுமையான விதிமுறைகளாலும் வாழ்க்கையின் கஷ்டங்களாலும் மிகவும் சோர்ந்திருந்தனர். பரிசேயர்கள் அவர்கள் மீது சுமத்திய சட்டம் என்ற சுமை அவர்களின் ஆவிக்குரிய வாழ்வை பாரமாக்கி இருந்தனர். இயேசு மக்களிடம், பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார். இயேசு சுமை சுமந்து சோர்ந்திருப்போருக்கு இளைப்பாறுதல் தருவதாகச் சொல்கின்றாரே, அந்த இளைப்பாறுதல் நமக்கு சுமையே அல்லது துன்பமே இல்லாத வாழ்வை தந்துவிடுமா என்ற கேள்வி எழலாம். இயேசு அதை குறிப்பிடவில்லை. சாந்தமும் மனத்தாழ்மையும் உள்ளவன் என்று இயேசு தன்னை குறிப்பிடுகிறார். இது அவரது தெய்வீக இயல்பையும் மனித இயல்பையும் அழகாக வெளிப்படுத்துகிறது. அவர் கர்வமில்லாதவர், கடுமையற்றவர், புரிந்து கொள்ளக்கூடியவர். அவரது நுகம் எளிது என்பதால் அவர் நமக்கு கொடுக்கும் கட்டளைகள் அன்பினால் நிறைந்தவை, பாரமற்றவை. நம் ஆண்டவர் இயேசு கூறுவது போன்று கனிவோடும் மனத்தாழ்மையோடு வாழ கற்றுக்கொண்டு இயேசுவின் இளைப்பாறுதலை பெறுவோம், இறையருளை நிறைவாகப் பெறுவோம். சாந்தமும் மனத்தாழ்மையும் உள்ள இயேசுவே, உம்மிடம் கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். உமது இயல்பை என் இயல்பாக மாற்றும். என் கர்வத்தையும் அகங்காரத்தையும் உடைத்து உமது தாழ்மையை எனக்கு தாரும். என் கடினமான இருதயத்தை மாற்றி உமது சாந்தத்தை நிரப்பும். உமது நுகத்தை ஏற்றுக்கொள்ள என்னை தகுதிப்படுத்தும். என் சுயநலத்தை விட்டு உமது விருப்பத்தின்படி நடக்க வலிமை அளியும். உமது அன்பின் பாடங்களை என் வாழ்க்கையில் கற்பியும். என் பேச்சில் உமது மிருதுவையும் என் செயல்களில் உமது கருணையையும் வெளிப்படுத்தும். இளைப்பாறுதல் தரும் இயேசுவே, உமது வாக்குத்தத்தத்தின்படி என் ஆத்துமாவிற்கு இளைப்பாறுதல் அளியும். என் அன்றாட கவலைகளை உம்மிடம் விட்டுவிட்டு உமது சமாதானத்தில் வாழ உதவும். என் குடும்பத்தின் தேவைகளையும் என் பணியின் சவால்களையும் என் உறவுகளின் சிக்கல்களையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன்.
உமது எளிதான நுகத்தினுள் என்னை அழைத்துக் கொள்ளும். என் இலகுவான சுமையை உம்மோடு பகிர்ந்து கொள்ள அனுமதியும். என் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் உமது அருளில் நிறைந்திருக்கும். என் இரவு நேரங்களில் அமைதியான உறக்கத்தையும் என் பகல் நேரங்களில் மகிழ்ச்சியான உழைப்பையும் அளியும். என் எதிர்காலத்தை பற்றிய கவலைகளை நீக்கி நம்பிக்கையுடன் வாழ உதவும். இந்த அற்புதமான அழைப்பிற்காக உமக்கு நன்றி. என் வாழ்வின் மூலம் மற்றவர்களும் உம்மிடம் இளைப்பாறுதல் பெற வழிவகை செய்யும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.